வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க பொதுவாகவே சமூகத்தில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாமனிதனாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி அனைவரிடமும் ரொம்ப சகஜமாக பழகிடுவாங்க. யாரிடமும் எந்த கருத்து வேறும் அதிகம் காட்ட மாட்டாங்க. எல்லோரிடமும் ரொம்ப பாசமாக பழகக்கூடியவங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. இவங்க நிறைய நற்பண்புகள் இவங்கக்கிட்ட இருக்கும். அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போது நல்ல ஒரு காமெடியாக ஜாலியாக பேசக்கூடிய ஆள் தான் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, இந்த பௌர்ணமிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன மாற்றத்தெல்லாம் சந்திக்க இருக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இந்த மாதத்தில் வந்து சனி வக்கரக பெயர்ச்சியும் ஏற்பட போகுது. அதனால் என்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க, நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் jothidar பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க, நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, எந்த கடவுளை வணங்குனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். முன்னாடி உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயத்தை மறக்காமல் 3 டைம் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே போட்டு வச்சிட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி செய்து பாருங்கள். நிச்சயமாக நிறைவேறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. வாங்க, நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரிய பகவான் மிதுன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய மாதம் இந்த ஆனி மாதம். சூரியனுடன் சுக்கிரனும் புதன் ஆகிய கிரகங்கள் சேர்ந்து சஞ்சரிக்க இருக்குது. இந்த கூட்டு சஞ்சரிப்பால் நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க இருக்கும். அதே மாதிரி இந்த ஜூன் 29ஆம் தேதி வந்து சனி வக்கரக பயிற்சியும் ஏற்பட போகுது. அதனால் என்னென்ன நற்பலன்களெல்லாம் நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக தான் அடுத்த 15 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. 5ஆம் அதிபதி செவ்வாய் 5இல் ஆட்சி, 5ஆம் இடம் குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமாக நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டம், காதல், ஆழ்மையான சிந்தனை இது எல்லாமே உங்களுக்கு ஓங்கி இருக்கும். அதே மாதிரி தெய்வ பக்தி அதிகரித்து காணப்படும். தெய்வத்துக்கிட்ட நீங்கள் பிரார்த்தித்து எதையாவது வேண்டி விரும்பி கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுங்க. குலதெய்வத்தோட உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அதே மாதிரி குழந்தைகளால் ஏற்பட்ட மன உளைச்சலும் மன சஞ்சலமும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இதுனா வரையிலும் உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை இப்படி இருக்கே, இவங்க ஏன் இப்படியே இருக்காங்க, நல்ல ஒரு படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க, நல்ல ஒரு தொழிலுக்கு போக மாட்டேங்கிறாங்க, கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த உங்களுக்கு இனி உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் உங்களுடைய பேச்சுக்கு செவி சாய்ப்பாங்க. அதே மாதிரி இந்த டைமு அவங்கக்கிட்ட மனம் விட்டு பேசுங்க. நிச்சயமாக உங்களுடைய குரல் அவங்களுடைய காதில் எடுபடும். இந்த டைமில் அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். நீங்கள் முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி நீண்ட நாட்களாக குழந்தை பேருக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த நாட்களில் குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உங்களுடைய சிந்தனையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த நாள் வரையிலும் என் குழந்தை பேரே இல்லையே, நம்ம என்ன பண்ணலாம் என்ன செய்யலாம் அப்படின்னு நிறைய செலவுகள், நிறைய மருத்துவ செலவுகள்லாம் செஞ்சுருப்பீங்க. இனி அப்படி வேணாங்க, உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. நிச்சயமாக உங்களுடைய குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எவராலும் சாதிக்க முடியாத செயலெல்லாம் நீங்கள் சாதிச்சு முடிப்பீங்க. சரி, மாணவ மாணவிகள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த டைமில் உங்கள் உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கங்க. அதே மாதிரி சின்ன பிரச்சனை தான் அப்படின்னு விட்டீங்க அப்படின்னா அது பெரிய பிரச்சனையாகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி உடன் பிறந்தவர்கள் நலனுக்காக கொஞ்சம் விரைய செலவு செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த டைம் அமைந்திருக்கு. உங்களுடைய உடன் பிறந்தவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அதனால் திடீர்னு செலவெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. தாய் வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்களுடைய மனதில் இருந்த ஏதோ ஒரு இனம் புரியாத குழப்பம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்குங்க. இதுனா வரையிலும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய குழப்பங்கள் இருந்திருக்கும். அந்த குழப்பத்தை எல்லாம் இனி உங்களுடைய குலதெய்வக்கிட்ட விட்டுருங்க. குலதெய்வம் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கிறதுனால உங்களுடைய மனதில் இருந்த குழப்பங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறையும். மன சஞ்சலத்தால் பிரிந்த உறவுகள் கூட மீண்டும் உங்ககிட்ட சேருவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு கம்பெனியில் வேலை கிடைக்குங்க. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடுங்க. முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க.
உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஏற்பட்ட பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சிலருக்கெல்லாம் சுய தொழில் செய்யலாம், சுய தொழில் செய்து எப்படியாவது முன்னுக்கு வரலாம் அப்படின்னு நினச்சிங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் சுய தொழில் செய்யுங்க. உங்களுடைய காரியங்கள் அனைத்துலேயும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய தாய் மாமனுடன் ஏற்பட்ட மன மோதல், மன பிரச்சனை கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய தாய் மாமனும் உங்களை புரிந்து நடப்பாங்க. அவர்களும் உங்ககிட்ட வந்து சேருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தந்தை வழி உறவுகள் வழியில் ஒரு சில ஆதரவுலாம் உங்களுக்கு கிடைக்கும். உறவுகிட்ட சின்ன சின்ன மோதல்களும் பிரச்சனைகளும் இதனால் வரையிலும் இருந்திருக்கலாம். ஆனால் இனி அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு பௌர்ணமி அன்று நடராஜரை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்துட்டு வாங்க. நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறுங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. மறக்காமல் வாரத்தில் ஒரு முறையாவது உங்களுடைய குலதெய்வத்தையும் வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய மனதில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய குலதெய்வத்தால் நிச்சயமாக இது முடியும். நீங்கள் நம்பிக்கையோடு போய் குலதெய்வத்தை வாரத்தில் ஒரு முறைக்காவது வழிபட்டுட்டு வாங்க. வாங்க, நம்மளுடைய தனுசு ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடந்த மாதங்களில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். முடங்கி கிடந்த தொழில் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். திட்டமிட்டு செயல்படுங்க. நிச்சயமாக நீங்கள் நினைத்ததை சாதிப்பீங்க. உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு குலதெய்வத்தை வழிபட்டுக்கிட்டு வாங்க. அதே மாதிரி இந்த சனி வக்கரக பயிற்சினாலும் நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கு நம்பிக்கையோடு நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தனுசு ராசியில் பூராட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு? வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. பண தேவை அனைத்தும் பூர்த்தியாகும். அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சொத்து சேர்க்கை உங்களுக்கு உண்டாகும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இதுனா வரையிலும் நிறைய கஷ்டங்கள், நிறைய நஷ்டம், நிறைய கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தீங்க கூட இனி உங்களுடைய கடன் பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். உங்களுடைய குலதெய்வத்தின் பரிபூரணமான அருளும் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கிறதுனால நிச்சயமாக இந்த 15 நாட்களுமே உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு.
உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மூன்றாம் இட சனியால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். இதுவரை இருந்த பிரச்சனைகள், சங்கடங்கள் அனைத்தும் படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். வருமானம் அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்குவீங்க. அதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எதிர்பார்த்த பணவரவு திருப்திகரமாக இருக்கும். இதுனா வரையிலும் உங்களுடைய தொழிலுக்கு இடைஞ்சலாக இருந்த உங்களுடைய எதிரிகள் கூட இனி உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. எதிரிகளும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அடுத்து வரும் 15 நாட்கள் நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமாக கிடைக்க மறக்காமல் நீங்கள் குலதெய்வத்தை வழிபட்டுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.